மாண்புமிகு அவைத்தலைவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திண்டுக்கல் மாவட்டம் பழனி பகுதியில் உள்ள மலைகளில் மாலிப்டினம் சுரங்கம் அமைக்க ஒன்றிய அரசு திட்டமிட்டிருப்பதாக தெரிய வருகிறது. திண்டுக்கல் மாவட்டத்தில் நானூறு சதுர கிலோமீட்டர் சுமார் ஒரு லட்சம் ஏக்கர் பரப்பளவில் மாலிப்டினம் எனும் அரிய வகை தனிமம் இருப்பதாக ஜிஎஸ்ஐ அறிக்கை கூறுகிறது. நெய்க்காரப்பட்டி, கரடிக்கூட்டம், சத்திரப்பட்டி ஆகிய வருவாய் கிராமங்களிலும் அதையொட்டி இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதிகளிலும் இடும்பன் மலை, ஐவர் மலை, இரவிமங்கலம் ஆகிய ஆன்மீக இதிகாச தொல்லியல் பகுதிகளையும் குறிவைத்து இந்த ஆய்வு நடத்தப்படுகிறது. இப்பகுதியில் மாலிப்டினம் சுரங்கம் அமைக்கப்பட்டால் ஆன்மீக தலங்கள் அழிக்கப்படும், இதிகாச முக்கியத்துவம் வாய்ந்த ஐவர் மலை தகர்க்கப்படும், தொல்லியல் சின்னங்கள் தவிடுபொடி ஆக்கப்படும், வளம் கொழிக்கும் விவசாய பூமி தரிசு நிலமாக மாறும் ஆபத்து உள்ளது. தமிழர்களின் பண்டைய நாகரிகத்தை பற்றிய முக்கியமான தகவல்களை கொண்ட கீழடி ஆய்வு.
அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். ஐயா சச்சிதானந்தம் ஐயா, என்னங்கய்யா இப்படி திண்டுக்கல் மானத்தை இப்படி காற்றுல பறக்க விட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? ஆ? ஒரு எம்பி இப்போ வந்து ஒரு தொகுதியிலிருந்து தன்னுடைய தொகுதி பிரச்சனையை வந்து நேரில் பார்த்த உடனே சொல்லிடணும். சட்டசபையில் எந்திரிச்சு நின்று பேசணுமே தவிர இப்படி பேப்பர் வச்சு படிச்சுட்டு இருக்கிறீங்க. இதுதான் நீங்கள் எங்களோட பிரச்சனையை புரிஞ்சுக்கிற லட்சணமா இது? ஆ? ஒரு கம்யூனிஸ்ட் அப்படின்னு சொன்னாக்கும் எப்படி வந்து ஒரு போராட்ட குணம் இருக்கும்னு சொல்லிட்டு நான் ஒரு கற்பனையில் தான் உங்களுடைய அலுவலகத்துக்கு வந்து உங்களை எல்லாம் சந்தித்தேன். நான் ஒரே ஒரு தடவை சந்திச்சிருக்கிறேன். ஆனால் இப்படி இருக்கீங்க. எங்களுடைய பிரச்சனையே புரியாத நீங்கள் வந்து எப்படி எங்களுக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க முடியுது? ஆக்சுவலாக உங்களுடைய தாய்மொழி என்ன? இதெல்லாம் நாங்கள் இப்போ தான் கேட்க வேண்டியிருக்கு. எல் இப்போல்லாம் எவனை பார்த்தாலுமே கேட்க வேண்டியிருக்கு. யார்ரா நீ, எங்கேருந்துடா வந்திருக்க, உன் தாய்மொழி என்னடான்னு கேட்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் எங்கள் கிராமத்தில் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் தாத்தா பாட்டிங்க வந்து யார் நீ, எந்த ஊர், எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிற, யார் வீட்டு பையன்டா, யார் வீட்டுக்குடா போகிற, எல்லாத்தையும் கேட்டாங்க. இதெல்லாம் ஏன்னு இன்றைக்கி தான் எங்களுக்கு புரியுது. புரிய வச்சிட்டிங்க ஐயா, ரொம்ப நன்றி.